Pondicherry மாநிலத்திற்கு ஒரு பெருமை என்ன என்று கேட்டால், இவ்வளவு சிறிய மாநிலத்தில் அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்ற ஒரு மாநிலம் என்றால் அது நம்முடைய பாண்டிச்சேரி மாநிலம்தான். ஆனால் அதே நேரத்தில் படித்து கொண்டிருக்கின்ற சாதாரண இளநிலை மருத்துவர்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி கிடக்கிறார்கள். அனைத்து மருத்துவ கல்லூரி வாசல்களிலும் கஞ்சா எளிதாக கிடைக்கிறது என்பதுதான் நம்முடைய அவலம். டாக்டர்களே ஹெல்த்தை பற்றி அக்கறை கொள்ளாத ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்களுடைய அறிவுத்திறன் அல்ல, அந்த இளமை, இளமையில் எதை செய்தாலும் தவறில்லை என்கின்ற மனப்பான்மை. அதனை நாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அது கிடைக்காமல் செய்வது மட்டும்தான் ஒரே வழியே தவிர அவர்களுடைய அறிவுக்குள்ளாக புகுந்து வேலை செய்வது அல்ல. எல்லோருடைய அறிவுக்குள்ளும் நாம் புக முடியும் என்று கேட்டால் நான் சொல்லுவேன், காவல்துறை வேண்டியதே இல்லை, மனநலத்துறை மட்டுமே போதும். இதையெல்லாம் மனதிலே கொண்டு ஒரு மகத்தான மாநிலமாக நம்முடைய மாநிலம் மாற வேண்டும். நேற்றைக்கு நான் பார்த்தேன், ஒரு ஃபைல் என்னிடத்தில் வருகிறது. அந்த ஃபைலில் நகரத்தை சுத்தம் செய்வதற்காக இத்தனை ரூபாயை நாம் ஒதுக்க வேண்டும், இன்னாருக்கு தர வேண்டும் என்கின்ற ஃபைல் தான். நான் உடனே சொன்னேன், நான் ஃபைல்கள் எனக்காக காத்திருக்க வேண்டும் என்று விரும்புவன் அல்ல, ஆனாலும் இந்த ஃபைலை ஒரு ஓரமாக வையுங்கள், நகரம் முழுவதும் சுற்றி வாருங்கள், ஒரே ஒரு வீதியை சொல்லுங்கள், குப்பை இல்லாத வீதி ஒன்று இருக்கிறது என்று சொல்லுங்கள், பிறகு இந்த ஃபைலை பாஸ் பண்ணலாம் என்று சொல்லுங்கள். ஏன் அவர்களுக்கு அது புரிவதில்லை? அவர்களுக்கு தரப்படுகின்ற பணம் எதற்கு தரப்படுகிறது? வீதிகளிலே இருக்கின்ற குப்பைகளை அகற்ற வேண்டும், அதை உரிய குப்பை குழிக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்குத்தானே. ஆனால் எதை பற்றி மக்களை இல்லாமல் பில்லை மட்டும் போட்டு அனுப்புவார்கள். அதை ஒரு கவர்னர் கையெழுத்திட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நல்ல நடைமுறையா என்று நாம் சிந்திக்க வேண்டும். சில நேரங்களில் நாம் கடுமையாகத்தான் இருந்தாக வேண்டும். கடுமையாக இருப்பது பிறர் மனதை புண்படுத்த வேண்டும் என்பதற்கல்ல, பிறர் மனதை பண்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் என்பதை கூறி, எந்த தவறை வேண்டுமானாலும் செய்யலாம், பணம் இருந்தால் தப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற மனநிலைதானே வரும். இப்படி ஒட்டுமொத்த சமுதாயம் குற்றத்திற்கு தயாராகிவிட்டது என்று சொன்னால் எத்தனை போலீஸ் அதிகாரிகள் சேர்ந்தாலும் சமுதாயத்தை நல்வழிப்படுத்த முடியாது. ஆகவே சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும், குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும்.